நாங்குநேரியில ஜாதிய வன்முறையால பாதிக்கப்பட்டு உயிருக்கே போராடி அதன் பிறகும் படிப்பை விடாம தொடர்ந்து படிச்சு +2ல ஒரு நல்ல மார்க் வாங்கி கெத்தா இருக்கிற சின்னதுரை, அவர் பக்கத்துல விஜய் உட்கார்ந்தா எப்படி இருக்கும்? ஏற்கனவே முதலமைச்சர், அமைச்சர்னு பல பேர் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அவரை பாராட்டிட்டு இருக்கு. அதே நேரத்தில் விஜயும் அவரை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு பாராட்டி அவர் தோள் மேல கை போட்டு ஒரு போட்டோ எடுத்தாருன்னா அது எவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் கொடுக்கும். எத்தனை மாணவர்கள் இதனால மோட்டிவேட் ஆவாங்க. இந்த மாதிரி சிக்கல்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் தாண்டி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை சின்னதுரை கொடுத்துருக்காரு. அந்த சின்னதுரை மாதிரி இன்னும் 1000 பேர், லட்சம் பேர் படிச்சு மேலே வரணுங்கிற நம்பிக்கையை விஜய் கொடுக்க போறாரு அப்படின்னா அது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் தானே. ஆமா, விஜயோட கல்வி விருதுகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பரிசு தொகை கொடுத்து பாராட்ட போறேன்னு அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு. போன வருஷமும் இதே மாதிரி பண்ணார். ஆனா இந்த முறை அந்த நிகழ்ச்சி எப்படி நடக்க போகுது, அதற்கு தமிழக வெற்றி கழகமும் விஜயினுடைய ரசிகர்களும் எப்படி தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்னு விசாரிச்சோம். அதில் கிடைச்ச சில தகவல்களை தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போறேன். ஜூன் 4ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வரப்போகுது. அதன் பிறகு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் எல்லாமே தளர்த்தப்படும். எல்லாருமே வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா யார் வேணாலும் நிகழ்ச்சிகள் நடத்தலாம். ஸோ அந்த தேதிக்கு பிறகு தான் இந்த நிகழ்ச்சி இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமாக இந்த முறை எப்படியெல்லாம் மாணவர்களை தேர்வு செய்யணும், எந்த அளவுக்கு கவனிக்கணும் அப்படிங்கிறதையும் விஜய் தரப்பிலிருந்து சொல்லியிருக்காங்க. thamizhaga vetri kazhagam த்தின் பொதுச் செயலாளராக இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் அதற்கான வேலைகளை ரொம்ப தீவிரமாக முன்னெடுத்திருக்காராம். 234 தொகுதியிலையும் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுல முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களை தேர்வு செய்து அதற்கான பட்டியலை அனுப்ப சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு தொகுதிக்கு 6 மாணவர்கள் தேர்வு செய்யப்படுவாங்க. 234 தொகுதின்னு பார்க்கும்போது 1404 பேர் மாணவர்கள் தேர்வு செய்யப்படுவாங்க. இவங்க எல்லாருமே வந்து ஒரு தொகுதியில முதல் 3 இடங்களை பிடித்தவர்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாணவர்களை பாராட்ட வேண்டியது அவசியம்தான். அதே நேரத்தில் அகாடமிக்ஸ்ல முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களை மட்டும் விஜய் அழைத்து பாராட்ட போறதில்லை. இந்த முறை nanguneri chinnadurai எப்படி வந்து ஒரு ஜாதி அடக்குமுறையை தாண்டி 469 மார்க் வாங்கி இன்னைக்கு எல்லாரையும் பெருமைப்பட வச்சிருக்காரோ அந்த மாதிரி நிறைய மாணவர்கள் நம்மளால சொல்ல முடியும். அது போன்ற மாணவர்களையும் இந்த முறை விஜய் நேரில் சந்திக்கவிருக்கிறார். அவங்களுக்கும் பரிசு கொடுத்து பாராட்ட போறாரு. யார் யாரெல்லாம் அந்த லிஸ்ட்ல இருக்காங்க, இதுவரையும் யார் யாரெல்லாம் அணுகப்பட்டிருக்கிறாங்க, விஜய் தரப்புல இருந்து எந்தெந்த மாணவர்களை எல்லாம் அணுகியிருக்காங்க அப்படின்னு நம்ம விசாரிக்கும் போது சில தகவல்கள் கிடைச்சது. nanguneri chinnadurai வீட்லேயுமே விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக, thamizhaga vetri kazhagam சார்பாக அவருடைய விவரங்களை எல்லாம் கேட்டிருக்காங்க. அவர் இங்கே வர முடியுமா, வந்து விஜய் சந்திச்சு சர்டிஃபிகேட், அவங்க பரிசு தொகை இதெல்லாம் வாங்க முடியுமா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஏன்னா சில பேருக்கு வர முடியாத சிக்கல் இருக்கலாம், வேற ஏதாவது இஷ்யூஸ் இருக்கலாம். அதனால அவங்கள பாராட்டுறதுக்கு இவங்க தயாராக இருந்தாலும் அவங்க வருவதற்கு தயாராக இருக்காங்களா அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் கேட்டிருக்காங்க. அதே போல சென்னையை சேர்ந்த திருநங்கை நிவேதா அவங்களும் 12ஆம் வகுப்பு தேர்வுல தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. அவங்க வாங்கிய மதிப்பெண்கள் என்பது திருநங்கை சமுதாயத்துக்கே ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடியதா இருக்கும். படிக்கணும்னு நினைக்கக்கூடிய எண்ணற்ற திருநங்கைகள் அடுத்தடுத்த தேர்வுகளில் இன்னும் சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு முயற்சியை அவங்க பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட அவங்களையும் கூப்பிட்டு பாராட்டணும் இல்லையா? இவங்க டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறாங்க, நீட் தேர்வு எழுதியிருக்கிறதா சொல்றாங்க.
ஸோ இவங்களையும் கூட விஜய் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதற்கு அடுத்தபடியா சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் முதலிடம் பிடித்த பூங்கோதை, ஒரு ஆட்டோ ஓட்டுநருடைய மகள். அவங்க அவ்வளோ அழகாக இங்கிலீஷ் பேசுகிறாங்க. அந்த வீடியோவை நீங்கள் சோஷியல் மீடியாவில் இப்பவும் இருக்கு, செக் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேசுகிறாங்க. அவங்களுடைய கனவுகள் ரொம்ப பெருசாக இருக்குது. என்னுடைய அப்பா அம்மா நான் கடைக்கு போகும்போது ஒரு ப்ரைஸ் டேகை பார்த்து பொருள் வாங்குவேன், அந்த மாதிரி இல்லாமல் அவங்களுக்கு பிடிச்ச பொருளை வாங்கணும், அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு நான் என் லைஃப்பில் உயரணும் அப்படிங்கிறத இந்த தேர்வு முடிவுகளுக்கு பிறகு பேசும்போது அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு மாணவியையும் விஜய் கூப்பிட்டு பாராட்டார்னா அது எத்தனை லட்சம் மாணவர்களுக்கு ஊக்கமாக இருக்கும். அதற்கு அடுத்ததா கொளத்தூரை சேர்ந்த திவ்யஸ்ரீ அப்படிங்கிற மாணவி, ஒரு செக்யூரிட்டி கார்டாக இருக்கக்கூடிய அப்பா, அவங்களுடைய மகள் 600க்கு 573 மார்க் வாங்கி சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் 3வது இடம் பிடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான மாணவர்களையும் அழைத்து விஜய் பாராட்டவிருப்பதா தகவல் இருக்கு. இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் எந்தெந்த மாணவர்கள் பல கஷ்டங்களையும் தாண்டி சாதிச்சிருக்காங்களோ அவங்களுடைய பட்டியலையும் தலைமைக்கு அனுப்பி வைக்க சொல்லி விஜய் தரப்பிலிருந்து சொல்லியிருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் இந்த பணிகளை ஒருங்கிணைக்கிறதா தகவல் வந்திருக்கு. கடந்த முறை விஜய் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு விருது வழங்கி பாராட்டும் போது அதை ஏற்பாடு செய்திருந்த விதம் எல்லோரையும் கவனிக்க வச்சது. ஏன்னா தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்திலிருந்தும் மாணவர்களை வர வைக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. ஒரு குடும்பத்தில் ஒரு மாணவர் வராரு அப்படின்னா அவரோட அப்பா அம்மா, அவங்களுடைய பிரதர்ஸோ சிஸ்டர்ஸோ யார் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வருவாங்க. இப்போ கன்னியாகுமரி, திருநெல்வேலி இல்லை கடலூர், ஏதோ ஒரு ஊரில் ரொம்ப தூரத்துலேருந்து இங்கே வராங்க அப்படின்னா அவங்கள அந்த வீட்டிலேருந்து பிக்கப் பண்ணி அவங்கள பத்திரமா இங்கே கொண்டு வந்து சேர்த்து அவங்களுக்கு அந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் தேவையான வசதிகள், உணவு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி எவ்வளோ நேரம் ஆனாலும் விஜயும் இன்னும் ஃபோட்டோ எடுத்தார். அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா கரெக்டான டைமில் பாதுகாப்பாக அவங்கள வீட்டில் கொண்டு போய் விடுறது இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இது எல்லாராலையும் பண்ணவும் முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த முறையும் அதே அளவுக்கான முழு கவனத்தோடு இந்த நிகழ்ச்சியை நடத்தணும்னு விஜய் உத்தரவிட்டிருக்கிறாராம். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு தவறும் நடந்துடக்கூடாது. லாஸ்ட் டைம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலருடைய பெயர் வந்து மிஸ் ஆயிடுச்சுன்னுலாம் சொன்னாங்க. சில நேரங்களில் அந்த பட்டியல் கலெக்ட் பண்ணும்போது ஏதாவது ஒரு இடத்துல கிளரிக்கல் எரர் மாதிரி அது மிஸ் ஆயிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு தவறும் வந்துடக்கூடாது, எந்த ஒரு மாணவரும் கஷ்டப்பட்டுறக்கூடாது. அதனால அந்த பட்டியல் தயார் செய்து அனுப்பும்போது ரொம்ப கவனத்தோடு அனுப்புங்கன்னு விஜய் சொல்லியிருப்பதாகவும் நிர்வாகிகள் தரப்பில் சொல்கிறாங்க. லாஸ்ட் டைம் நம்ம பார்த்தோம், சென்னையில் நீலாங்கரை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கன்வென்ஷன் சென்டரில் தான் இந்த ப்ரோக்ராம் நடந்தது. விஜய் வீட்டிலேருந்து ரொம்ப பக்கத்தில் தான் ஈவெண்ட் நடந்த இடம் இருந்தது. ஆனால் இந்த முறை இந்த நிகழ்ச்சி சென்னையில் நடக்க போகிறது இல்லை அப்படிங்கிற ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. அப்போ எங்கே நடக்குங்க? சென்னையில் நடக்க போகிறது இல்லை அப்படின்னா வேறு எந்த இடத்துல இது நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும்போது அதற்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. எந்த இடத்துல இடம் தேர்வு செய்யணும், அந்த நம்ம கேட்கக்கூடிய இடத்துக்கு காவல்துறை அனுமதி கிடைக்குமா, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு இடத்த போய் கேட்டு உடனே அங்கே ப்ரோக்ராம் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு 1500 மாணவர்கள் வராங்க அப்படின்னா அந்த இடத்துல விஜய் வரப்போறாருன்னு தெரிஞ்சதுன்னா ரசிகர்களும் பொதுமக்களும் விஜய் பார்க்க வருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மைண்டில் இருக்கிறதுனால எல்லாத்தையுமே பார்த்து செக்யூரிட்டி வைஸ் சேஃபான ஒரு இடம், வந்து போகக்கூடிய மாணவர்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாத இடமா பார்த்து தான் தேர்வு செய்யணும்.
மதுரை, கோவை மாதிரியான நகரங்களை நாங்கள் இப்போதைக்கு கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். இதில் ஏதாவது ஒரு இடத்துல இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயும் அதற்கான தேதிகளை இந்த 10 நாளுக்குள்ளே அவங்க இதெல்லாம் பண்ண சொல்லியிருக்காரு. இப்போ இருந்து ஒரு 10 டேஸ்க்குள்ளே இந்த பட்டியலெல்லாம் தயார்படுத்தி அனுப்பி இடத்தை தேர்வு செய்து காவல்துறை அனுமதி வாங்கி இந்த நிகழ்ச்சி நடத்தணும். ஏன்னா கடந்த முறை இந்த நிகழ்ச்சி நடத்தும் போது விஜய் ஒரு நடிகராக மட்டும்தான் இருந்தார். இந்த முறை ஒரு அரசியல் கட்சியின் தலைவராகவும் இருப்பார். அப்படிங்கிறதுனால அவருடைய ஒவ்வொரு நகர்வுகளும் கவனிக்கப்படும். ஊடகங்களுடைய ஒட்டுமொத்த பார்வையும் விஜய் மீதும் அந்த நிகழ்ச்சி மீதும் இருக்கும். நிறைய மாணவர்கள் அந்த நிகழ்ச்சியில போய் கலந்துக்கணும்னு நினைப்பாங்க. முதல் 3 இடங்கள்னு சொன்னாலும் அதற்கு அடுத்தடுத்த இடங்கள்ல இப்போ ஒரு மார்க்ல வந்து முதல் 3 இடம்ங்கிறது மிஸ் ஆயிருக்கலாம். அப்போ அவங்களும் நேரில் போகணும்னு ஆசைப்படுவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இதில் இருக்கும். அப்படிங்கிறதுனால இதை வெற்றிகரமாக நல்லபடியாக நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளானோட விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகளும் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளும் முழு மூச்சோட இறங்கிட்டு இருக்காங்க. இதை விஜய் பிறந்த நாளுக்கெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஆனால் அந்த மாதிரி விஜய் பர்த்டேக்கு இதை பண்ண போறதில்ல. அதுக்கு முன்பாகவே இந்த நிகழ்ச்சி திட்டமிட்டபடி முடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா மதுரையில வந்து விஜய் மாநாடு நடத்த போறாரு அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்தது. இப்போதைக்கு விஜயோட கார்ட்ஸ்ல இருக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் ஒரு கோட் படத்தோட ஷூட்டிங்ல அது தொடர்பான பணிகள் இருக்காரு. அதை தாண்டி அவர் பண்ண போற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு விருது வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி தான். லாஸ்ட் டைம் எப்படி வந்து நல்லபடியாக செஞ்சு முடிச்சோமோ அதே மாதிரி இந்த முறையும் செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அவங்க நிர்வாகிகள் எல்லாருமே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தொகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் தனிப்பட்ட முறையிலேயே புசியான தரப்புல இருந்து தகவல் சொல்லப்பட்டு அந்த பட்டியல் ரிசீவ் பண்ணப்படுது. இதுல இன்னொரு சிக்கலும் இருக்கும். எல்லா இடத்துலையும் நேரடியாக போய் கேட்ட முடியாதுல்ல. ஒரு தொகுதி அப்படின்னா அதுல எத்தனை லட்சம் பேர் இருப்பாங்க. அதுல வந்து ஒவ்வொரு ஸ்கூலா போயிட்டு அந்த ஸ்கூல்ல யார் டாப் 3 வந்திருக்காங்க அந்த டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணணும். ஓவராலாக பார்க்கும்போது அந்த தொகுதியில் எத்தனை ஸ்கூல் இருக்கு, அதுல டாப் 3 வந்தவங்களில் யார் ஹையஸ்ட் மார்க் இருக்காங்க. சில நேரங்களில் அந்த டாப் 3ன்னு எடுக்கும்போது ஒரே மார்க்கை ஒரு 10 பேர் வாங்கியிருக்கலாம். அப்போ அதை எப்படி ஃபில்டர் பண்ண போறாங்க? இந்த மாதிரி வேலைகள் வந்து நிறைய இருக்கும். இது ஃபுல் டைமாக மட்டுமே அவங்க இருந்து பண்ண முடியாதுல்ல. அந்த பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் அவங்களுக்கு வேற ஏதாவது ப்ரொஃபஷன் இருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி இந்த 10 நாளுக்குள்ள இந்த தகவலை எல்லாம் திரட்டி அனுப்புறோன்றது ஒரு மிகப்பெரிய டாஸ்க். இதன் பிறகுதான் இந்த நிகழ்ச்சியெல்லாம் முடித்த பிறகுதான் அவருடைய அரசியல் ரீதியான நடவடிக்கைகள் இருக்கும்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சியில எந்த விதத்திலையும் அரசியல் சாயம் பூசப்படக்கூடாது. அரசியல் ரீதியாக எதையும் இதில் பண்ணாதீங்க. இது முழுக்க முழுக்க மாணவர்களை கௌரவிக்கக்கூடிய நிகழ்ச்சி. அதனால வரக்கூடிய நிர்வாகிகளும் சரி, அங்கே ஏற்பாடுகள் செய்யக்கூடியவர்களும் சரி, இது அரசியல் நிகழ்ச்சியாக ஒரு துளி அளவு கூட இதில் அரசியல் இருக்கக்கூடாது. அதே போல விஜய் பேசும்போது எந்த இடத்துலையும் அரசியல் பேச மாட்டார் அப்படிங்கிற தகவலும் சொல்றாங்க. இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். விஜய் நடத்தக்கூடிய இந்த மாணவர்களுக்கான பாராட்டு விழா குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.